அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, இலங்கை அரசாங்கத்தால இதுவரைக்கும் 9 முறைகள் இலங்கையில் இருக்கக்கூடிய உயர்தரத்தை பூர்த்தி செய்த மாணவர்கள் இலங்கையின் இலவச கல்விக்கு கீழே ஒரு பல்கலைக்கழகத்திலேயோ அல்லது ஒரு உயர்கல்வி நிறுவனத்திலேயோ தங்களுடைய உயர்கல்வியை தொடர முடியாத சந்தர்ப்பத்துல அவங்களுக்கான கல்வி வாய்ப்பை தனியார் பல்கலைக்கழகங்கள்ல தொடரக்கூடிய சந்தர்ப்பத்தை அரசாங்கம் வழங்கி வருது. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அதாவது இலங்கையில அரசாங்கத்தால தெரிவு செய்யப்பட்ட 18 தனியார் பல்கலைக்கழகங்கள்ல கிட்டத்தட்ட 130 கட்டினர்களை கற்கிறதுக்கான ஒட்டுமொத்த கட்டணத்தையும் இலங்கை அரசாங்கம் வட்டி இல்லா கடனாக மாணவர்களுக்கு கொடுக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 8 லட்சத்துல இருந்து 15 லட்சம் வரையிலான இந்த கட்டணம் வழங்கப்படுது. குறிப்பா நான் சொன்ன இந்த 130 கட்டினர்களுக்கும் வளமையாக நீங்க தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றுல படிக்க போய்க்கல அவர்கள் அறவிடுற தொகையில இருந்து இந்த நடைமுறை ஊடாக நீங்க உள்வாங்க படைக்கல அறவிட போற தொகை குறைவாத்தான் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோர்ஸுக்கு வளமையா 30 லட்சம் செலவாகுதுன்னா இந்த நடைமுறை ஊடாக நீங்க உள்வாங்க படைக்கல அந்த கோர்ஸுக்குரிய கட்டணம் கிட்டத்தட்ட 15 லட்சமா தான் இருக்கு. அந்த 15 லட்சத்தை கவர்மெண்ட் தரும் உங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த பல்கலைக்கழகத்தை கட்டி உங்களை படிப்பிக்கும். இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது விடயம், நீங்கள் இந்த காசை படிச்சு முடிய ஒரு வருடம் கிரேஸ் பீரியட், அதாவது ஒரு வருடம் தாமத காலம் ஒன்று வழங்குவாங்க. அதுக்கு பிறகு இருந்து நீங்க வட்டி இல்லாம அந்த தொகையை மீள செலுத்தி முடிக்கும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விடயம் நாங்க பார்த்தோம்னா, ஏற்கனவே ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கோ அல்லது ஏற்கனவே ஒரு அரசாங்க பல்கலைக்கழகத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கோ இந்த லோன் தர மாட்டாங்க. இது முழுக்க முழுக்க தரப்பட போறது புதிதாக தான் ஒரு வாய்ப்பையும் பெற்றுக்கொள்ள இல்லை, எல்லாமே எனக்கு மிஸ் ஆயிட்டு என்று யோசிக்கிற பிள்ளைகளுக்கு தான் இந்த சந்தர்ப்பம். குறிப்பா பார்த்தோம்னா 2022, 23, 24 உயர்தர பரீட்சைக்கு தோற்றி 3 பாடங்கள்ல சித்தி அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த நடைமுறைக்கு நீங்க விண்ணப்பிக்க முடியும். இதுல முக்கியமான விடயமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, கிட்டத்தட்ட இதுல அவங்க தெரிவு செய்யறதுக்கு அந்த 130 கோர்சஸ் எப்படி இருக்கும்னு சொன்னா, அரசாங்க பல்கலைக்கழகங்கள்ல நீங்க படிக்க முடியாத கட்டணங்களா இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா, cyber security, networking, cloud computing, artificial intelligence, அதே மாதிரி பார்மசூட்டிக்கல் டெக்னாலஜி, இப்படி டிஃபரெண்ட் டிஃபரெண்டான கோர்சஸ் அவங்க தந்திருக்காங்க. இந்த கோர்சஸ் நீங்க இலங்கையில படிக்கிறது வேறு இடங்கள்ல வழியே இல்லைன்னு சொல்லக்கூடிய மாதிரியான கோர்சஸ் நீங்க கற்கக்கூடிய வாய்ப்பை அரசாங்கம் தருகிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கன்னு கேட்டுக்கொள்றோம். முக்கியமா 2022, 23 எடுத்து ஏனைய எல்லா வாய்ப்பும் தவற விட்டு எனக்கு ஒரு வாய்ப்பும் கிடைக்கலன்றவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த வழிமுறை. இதுல பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அவங்க ஒரு தனியார் பல்கலைக்கழகத்துல படிக்கிறதுக்குரிய தங்குமிட வசதிகள் அனைத்துமே ப்ரொவைட் பண்ணப்படும். மேலதிகமா மாபோல எப்படி அரசாங்க பல்கலைக்கழகத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு இருக்குதோ அதே மாதிரி உங்களுக்கான ஒரு ஸ்காலர்ஷிப்பும் அங்க ப்ரொவைட் பண்ணப்படும். ஆகவே இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். பணம் படி.